Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி ஃப்ரெஷ் க்ரீம் வச்சு எப்படி சாண்ட்விச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பேனில் நம்ம ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அந்த சாண்ட்விச் பண்ணுறதுக்கு சாண்ட்விச் bread தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. இது வந்து நல்லா திக்காக இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும் நம்ம நார்மல் ப்ரெட்டோட. இந்த ப்ரெட்டை நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமே இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஃப்ரெஷ் க்ரீம்லாம் வாங்கினோன்னா ஃபுல்லாக யூஸ் பண்ண மாட்டோம். நிறையா வந்து ஃப்ரெஷ் க்ரீம் வந்து வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரி வேஸ்ட் ஆகாமல் அந்த ஃப்ரெஷ் க்ரீமை வச்சு இந்த மாதிரி சாண்ட்விச் செய்யலாம். ஒரு பாத்திரத்தில் நான் வந்து வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட தக்காளி தக்காளி இதை நீங்கள் கட் பண்ணும்போது உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த வெளியில் உள்ள பகுதியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஆரிகானோ சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ் க்ரீம் வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா சாதாரணமாக வரமிளகாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் அடித்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். ஆரிகானோ இல்லைனாலுமே பரவாயில்ல, நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ப்ரெட்டில் ஸ்டஃப் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு மேலே ஒரு bread வச்சு மூடிடலாம். அவ்வளோதாங்க. இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி நம்ம வந்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். மயனைஸ் போட்டு தான் நம்ம வந்து சாண்ட்விச் பண்ணணும் அப்படின்னு இல்லை, இந்த மாதிரி ஃப்ரெஷ் க்ரீம் வச்சும் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.